வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய தலைப்பு என்னன்னா, ஸ்ரீ ராமாயணத்தில் bala gaandam அப்படின்ற ஒரு பகுதி. இது முதல் பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஷார்ட்டாக நான் வந்து சுருக்கமாக சொல்கிறேன்.
உனக்கு ஒரு கொஸ்டின்.
இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், அதில் வர கதாபாத்திரங்கள், அந்த கேரக்டருடைய நேம்ஸ், பெயர்கள், இதெல்லாம் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கொள்றதுக்காகவும் அதை நம்ம வந்து ஈஸியாக புரியறதுக்காகவும் ரொம்ப எளிமையாக வந்து ஷார்ட்டாக இந்த ஸ்டோரியை, கதையை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது.
3 பீட்ஸ் இருக்கு, அதை மட்டும் Sandalwood, very good. Okay,
so bala gaandam அப்படின்றது ராமாயணத்துடைய முதல் பகுதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் ஆரம்பிக்கும் போது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பகுதி பார்த்திங்கன்னா அந்த லொக்கேஷன், இடம். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பாரத நாட்டில் இருக்கக்கூடிய வட இந்தியாவில் இருக்கக்கூடிய Sarayu நதிக்கரை.
இருக்கு. Very good.
அந்த சரயு நதிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆன்மீகமான ஒரு ஆறு, ரொம்ப ஸ்பிரிச்சுவல் ரிவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
சரி, இப்போ வந்து
வடநாட்டில் இருக்குது.
என்ன படிக்கிறீங்க?
அப்போது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு கௌசலம் நாடு அப்படின்ற பெயர். அதுக்கு தலைநகரம் இப்போ இருக்கிற அயோத்தி தான். அப்போ இருக்கிற அயோத்தி தான் அதனுடைய அந்த நாட்டின் தலைநகரம்.
ஓகே,
அந்த நாட்டை ஆண்ட மன்னர் தசரதர்.
வந்து நான் ஃபஸ்ட்டு
அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். அவர் வந்து ஒரு சிறந்த அரசர். அவருக்கு வந்து பல திறமைகள் உள்ளது.
இப்போ போர்டு ஃபஸ்ட்டு
குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன ஒரு திறமை இருக்குன்னா, அவர் வந்து ஒரு இடத்துக்கு வேட்டைக்கோ இல்லை சண்டைக்கு போகும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு சத்தம் கேட்குதுன்னா அந்த சத்தத்தை வச்சு அந்த டைரக்ஷனில் வந்து அவர் அம்பு செலுத்தினாருன்னா கரெக்டாக வந்து அந்த இடத்துல போயிட்டு அந்த எனிமையை வந்து அட்டாக் பண்ண முடியும் அவரால். ஸோ சவுண்டை வச்சு விஷுவலாக பார்க்காமலேயே எந்த டைரக்ஷனில் சவுண்டு வருதோ அந்த சவுண்டை நோக்கி அவர் அம்பு செலுத்தினார்னா அந்த டார்கெட்டை வந்து அவரால் வந்து அட்டாக் பண்ண முடியும். ஸோ அது வந்து அவருடைய ஒரு ஸ்பெஷல் டேலண்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட தசரதர் அவருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகவும் சந்தோஷமாகவும் நாடு நல்ல செழிப்பாகவும் இருந்தார்கள். அவருக்கு 3 மனைவிகள் உங்களுக்கு தெரியும். கௌசலை, கைகேயி, சுமித்ரை அப்படின்னு 3 மனைவிகள் இருந்தார். இவங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து புத்திர பாக்கியம், அதாவது குழந்தை இல்லாமல் இருந்ததுனால மிகவும் மன வருத்தத்துடன் இருந்தார். அப்போதுதான் வந்து அவங்களுடைய குல குரு அவர் வந்து ஸ்ரீ வசிஷ்டர் நம்ம சொல்லுவோம். வசிஷ்டர் தான் அவங்களுடைய குரு. அவர் வந்து ஒரு யோசனை கொடுக்குறார், நீங்கள் வந்து புத்திரமேஷ்டி யாகம் செய்யுங்க, அப்படி செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆலோசனை கொடுக்குறார். அதன் பிரகாரம் தசரதர் வந்து என்ன பண்றார், தன்னுடைய அமைச்சர், பல அமைச்சர்கள் ஒரு முக்கியமான ஒரு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சுமந்திரர்னு பேர். அந்த சுமந்திரரை கூப்பிட்டுட்டு இதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்யுங்க, நிறைய வேத விற்பனர்கள்லாம் அழைச்சி இன்வைட் பண்ணிட்டு இந்த கிராண்டாக வந்து இந்த யாகத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி புத்திரமேஷ்டி யாகம் நடக்கிறது. அந்த யாகம் முடிவில் ஹோமகுண்டத்திலேருந்து அக்னி பகவான் வெளியில வரார். அக்னி பகவான் வெளியில வந்து ஒரு கப்பில், ஒரு கிண்ணத்துல ஒரு பாயாசத்தை எடுத்துன்னு வந்து தசரத்தை கொடுக்குறார். அதை அவர் வாங்கிட்டு என்ன சொல்றார், அந்த அக்னி தேவன் வந்து என்ன சொல்றார், நீ வந்து இந்த உங்களுடைய மனைவிகளுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிச்சு அவர் மறைஞ்சிடுறார்.
அதை வந்து ரொம்ப வணக்கத்தோட இதை வாங்கிட்டு தசரதர் என்ன பண்றார், முதல்ல கௌசலைக்கும், இரண்டாவது கைகேயிக்கும், மூன்றாவது சுமந்திரைக்கும் கொடுக்குறார். மிச்சம் கொஞ்சம் இருக்கு, அதையும் வந்து சுமந்திரைக்கே கொடுத்துட்றார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் பிள்ளை பிறக்கிறார்கள். அதாவது கௌசலைக்கு ஸ்ரீ ராமனும், கைகேயிக்கு ஸ்ரீ பரதனும், சுமந்திரைக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகுணன் 2 பிள்ளைகள் பிறக்கிறது. ஸோ மொத்தம் ராம லக்ஷ்மண பரத சத்ருகுணன் 4 பேரும் அந்த அரண்மனை சூழலில் நன்றாக வளர்கிறார்கள். இவங்க வளரும் போதே என்னன்னா பல வித்தைகள் வந்து ரொம்ப குயிக்காக லேர்ன் பண்ணுறாங்க. அதாவது வில் வித்தை, கல்வி, கல்வி அறிவு, கேள்வி அறிவு, குதிரையேற்றம், அது மட்டும் இல்லாமல் வேத சாஸ்திரங்கள், இதெல்லாம் வந்து குலகுரு வந்து வசிஷ்டர் வந்து இந்த வேத சாஸ்திரம் இதெல்லாம் வந்து தர்ம சாஸ்திரம் இதெல்லாம் வந்து குலகுரு வசிஷ்டர் சொல்லி கொடுக்குறார். ரொம்ப டேலண்டடான 4 பேருமே ரொம்ப டேலண்டடான ஒரு சில்ட்ரன்ஸு. ஸோ இப்படி வந்து அவங்க க்ரோ ஆகிட்டு வராங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவங்க வளர்றாங்க. ஒரு நாள் என்ன ஆகிறார், அந்த அரசபை கூடியிருக்கு, தசரதர் இருக்கார், வசிஷ்டர் இருக்கார், அமைச்சர் எல்லாம் இருக்காங்க. ஒரு நாள் வந்து இமயமலையிலேருந்து ஒரு முனிவர் வரார். அந்த முனிவர் பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் வந்து இமயமலையிலேருந்து வந்த ஒரு வரார் முனிவர். ரொம்ப ஃபேமஸான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மதிப்புமிக்க ஒரு முனிவர் அவர் வரார். அவர் வந்து அரசவைக்கு வந்தோடனே அவருக்கு தேவையான மரியாதையை தசரதர் செய்கிறார். அப்புறம் என்ன வேணும்னு கேட்குறார். தசரதர் வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு விஸ்வாமித்திரர் முனிவர் சொல்றார், நான் வந்து உலக நன்மைக்காக ஒரு யாகம் செய்கிறேன். அந்த யாகத்தை தடுக்கவும் இடையூறு கொடுக்கவும் 2 அரக்கர்கள், அதாவது ஒருத்தர் பேர் மாரிசன், இன்னொருத்தர் பேர் சுபாகு அப்படின்ற 2 அரக்கர்கள் அதை என்னை வந்து தொந்தரவு செய்கிறாங்க. அதனால நீங்கள் வந்து அவர்களை அழிப்பதற்காக நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறார். நீங்கள் நான் ஏதாவது உதவி கேட்டால் நீங்கள் மாட்டேன், தசரதர் வந்து மறுப்பு தெரிவிக்க மாட்டார், சொல்வாக்கை காப்பாற்றக்கூடியவர் என்று தான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதற்கு தசரதர் நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுக்குறார். அப்படி கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய பையன் ராமனை வந்து என் கூட காட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு அவர் கேட்குறார். அதுக்கு தசரதர் வந்து மிகவும் ரொம்ப அப்செட் ஆகிட்டு, இல்லை இல்லை, என்னால் ராமர் வந்து ரொம்ப சின்ன பையன், என்னால் அனுப்ப முடியாது, நான் வந்து எவ்வளோ படைகள் வேணால் கொடுக்குறேன், எவ்வளோ வந்து ஆட்கள் அனுப்புகிறேன், ராமர் எதுக்கு கேட்குறீங்க, ஏன் கூப்பிட்றீங்க அப்படின்னு அவர் கேட்குறார். இல்லை இல்லை, ராமர் தான் இதுக்கு தகுந்த ஆள், நீங்கள் ராமரை தான் அனுப்பணும் அப்படிங்கிறார். தசரதர் ரொம்ப அப்படியே மனவத்தோடு அமைதியாக இருக்கார். உடனே அவர் கோச்சுக்கிறார் விஸ்வாமித்திரர். இல்லை நான் கிளம்புறேன், என்னை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு கிளம்புறார். உடனே வந்து வசிஷ்டர் குலகுரு வந்து இல்லை அவர் தடுத்து தசரதர்கிட்ட போயிட்டு, இல்லை இல்லை நீங்கள் அனுப்புங்க, நல்லது தான் முடியும், தைரியமாக அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் கூறி ராமரையும் அவர் கூட அனுப்புகிறார். அப்போ வந்து தசரதர் என்ன சொல்றார், ராமனை மட்டும் நான் தனியாக அனுப்பல, கூட துணைக்கு லக்ஷ்மணனும் போட்டோம் அப்படிங்கிறார். சரி, அதுக்குன்னு சொல்லிட்டு லக்ஷ்மணன் சேர்த்து அனுப்புறார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர் இவங்க 3 பேரும் வந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க. போகும் வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கி, அந்த அரக்கி பேர் தாடகை. அந்த தாடகை வந்து என்ன பண்ணுறது, இவங்களை டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ முதல்ல வந்து விஸ்வாமித்திரர் வந்து ராமரை வச்சு நீங்கள் அந்த தாடகை அரக்கியை வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ண அப்படிங்கிறார். முதல்ல ராமர் வந்து கொஞ்சம் யோசிக்கிறார், என்னடா அது ஒரு பெண்ணாச்சு, எப்படி நம்ம வந்து இவளை வந்து நம்ம வீழ்த்துவது, அம்பு எய்வது என்று யோசிக்கிறார். யோசிச்சுட்டு இருக்கும்போதே குரு சொல்றார், இவள் பெண்ணாக இருந்தாலும் ஒரு அரக்கி, இவளை விட்டால் மற்றவர்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய, அதனால் இவளை அழிப்பதில் தவறில்லை என்று கூறியுடன் ராமர் தன் குலகுரு தன்னுடைய குரு வந்து விஸ்வாமித்திரர் சொன்னதுக்கப்புறம் அவன் மேலே அன்பு செலுத்தி அவரை வீழ்த்துகிறார். அதுக்கப்புறம் அவங்களுடைய இடத்துக்கு போகிறாங்க. காட்டில் ஹோமகுண்டம் வளர்த்து அந்த யாகசாலை பூஜைகள்லாம் நடக்கிறது. அந்த யாகசாலை பூஜைகள் ஆரம்பித்த உடனே அந்த 2 பேர், அதாவது அரக்கன், அதாவது மாரிசன், சுபாக 2 பேர் வந்து அந்த யாகசாலையெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணுறது, யாகம் வளர்க்கும்போது இடையூறு செய்வது, இந்த மாதிரி வேலைகள் பண்ணுறாங்க. உடனே என்ன பண்ணுறார் லக்ஷ்மணர் வந்து என்ன பண்ணுறார், சுபாகு மேலே அம்பை வீழ்த்துகிறார். சுபாகு வந்து வீழ்த்தினார். இந்த மாரிசன்ற அரக்கன் குடுகுடுன்னு ஓடுறார். ராமர் வந்து அவர் மேலே அன்பு செலுத்துறார். அந்த அம்பு வந்து என்ன துரத்திக்கிட்டே போகுது, யாரா மாரிசன் துரத்திட்டு போகுது. திடீர்னு என்ன பண்ணுறார், திரும்பி அதை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அதுகிட்ட ரொம்ப சரணடைஞ்சு காலில் விழுந்துடுறார். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற, கீழே விழுந்துட்டு கடலில் போய் ஒழிச்சிக்கிறார். யார்? மாரிசன்ற அரக்கன். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதால் அந்த அம்பு வந்து அவனை கொல்லாமல் விட்டு திரும்பி விட்டது. இதோட வந்து மாரிசன்ற ஒரு அரக்கன் அங்கிருந்து ஓடி ஒளிந்து கடலுக்குள் சென்று விடுகிறார். அதுக்கப்புறம் என்ன பண்றார், விஸ்வாமித்திரர் தன்னுடைய யாகத்தை நல்லபடியாக நிறைவு செய்கிறார். இது இப்படி போயிட்டே இருக்கு. இது இந்த பக்கம் போகும்போது இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மிதிலை அப்படின்ற ஒரு நாடு. இந்த மிதிலை நாட்டுடைய நகரத்தின் மன்னர் ஜனகர், அவருடைய மகள் சீதை. ஒரு முறை வந்து யாகம் செய்வதற்காக மண்ணை தோன்றார் ஜனகர் ஆட்களை வைத்து. அப்போது ஒரு பெட்டி கிடைக்கிறது. அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி திறந்து பார்க்கும்போது அதில் உள்ள ஒரு குழந்தை, அந்த குழந்தை தான் சீதை. அந்த சீதையை வளர்க்கிறார் ஜனகர், வளர்ப்பு குழந்தை. தனக்கு இன்னொரு ஒரு மகள் பிறந்த குழந்தை, அவர் பேர் ஊர்மிளை. ஸோ ஜனகருக்கு 2 பொண்ணு, சீதை, ஊர்மிளை. ஜனகர் மன்னருக்கு தன்னுடைய சகோதரர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் வந்து குஷத் பஜன் அப்படின்னு பேர், குஷத் பஜன். அவருக்கு 2 பெண்கள். ஒருத்தங்க பேரு மாண்டவி, இன்னொருத்தங்க பேரு ஸ்ருதகீர்த்தி அப்படின்னு பேரு. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் 4 பெண்கள், சீதை, ஊர்மிளை, மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி, 4 பெண்கள் அந்த வீட்டில் வளர்றாங்க. இப்போ அந்த சீதை எப்படிப்பட்டவள்னா ரொம்ப ஆற்றல் மிக்கவள். நான் மற்ற 3 பேரோடையும் ரொம்ப ஆற்றல் மிக்க ஒரு பெண் தான் வந்து சீதை. இதை எப்படின்னா, ஒரு முறை வந்து விளையாடிட்டு கொண்டிருக்கும் போது அந்த சீதை வந்து ஒரு பந்தை வந்து ஒரு பெட்டிக்கு அடியில் தெரியாமல் போயிடுது. அந்த பெட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீதை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப லேசாக வந்து அந்த பெட்டியை நவுத்திட்டு அந்த பந்தை எடுத்துகிட்டு போயிடுறார். அதை பார்த்த ஜனகர் ரொம்ப ஆச்சரியப்படுகிறார். ஏன்னா அந்த பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள் சிவதனுசு. சிவதனுசுன்றது அந்த வில்லு, அது வந்து அந்த பொட்டிக்குள்ளே இருக்குது, ரொம்ப தூக்கவே முடியாது யாராலையும். அப்பேற்பட்ட கனமான அந்த பெட்டியை வந்து சீதை வந்து ரொம்ப எளிதாக நவுத்திட்டு தான் பந்தை எடுத்துகிட்டு போயிட்டா கேஷுவலாக. இதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஸோ இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வீக சக்தி உள்ள இந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை வந்து அதே மாதிரி தெய்வீக சக்தி உள்ளவத்தன் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறார். ஸோ தன்னுடைய குருவான விஸ்வாமித்திரிடம் இதை பற்றி ஆலோசனை கேட்கும்போது அப்போ ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. என்னன்னா, இந்த வில்லை யார் தூக்குகிறார்களோ அவர்களுக்கு சீதையை மாப்பிள்ளையாக நிச்சயம் செய்யணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு வராங்க. ஸோ இந்த விஷயத்தை அறிவிக்கிறாங்க. விஸ்வாமித்திரருக்கும் இந்த நியூஸ் போகுது. அப்போது விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சுயம்வரம் நடக்கக்கூடிய இடத்திற்கு அனைத்து நாட்டு இளவரசர்களும் அந்த இடத்துக்கு வராங்க. இப்போ விஸ்வாமித்திரர் அங்கே போகிறார். கூட வந்து ராமர் லக்ஷ்மணன் அழைச்சிட்டு போகிறார். முதல்ல ஒரு ஒரு நாட்டு இளவரசராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லை தூக்குறாங்க, தூக்க முடியல, நவுத்த கூட முடியல. ஒவ்வொருத்தராக தூக்குறாங்க, கடைசியில் யாராலுமே தூக்க முடியல. ஜனகர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு திருமணமே சீதைக்கு ஆகாதோ அப்படின்ற ஒரு முடிவு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கார். கடைசியாக விஸ்வாமித்திரர் ராமரை பார்த்து கண் ஜாடையால் நீ போய் அதை தூக்கு அப்படின்ற மாதிரி கண் ஜாடை காட்டுறார். உடனே ராமர் வந்து விஸ்வாமித்திரரை வணங்கி விட்டு அந்த வில்லை தூக்குறார். தூக்கிட்டு என்ன பண்றார், அந்த அந்த இதை வந்து முடிச்சு கட்டுறதுக்காக பிடிக்கிறார். பிடிக்கும் போதே உடஞ்சிருது. ஸோ அதை பார்த்தோன்னே எல்லாரும் சபையில் வந்து ஆச்சரியப்படுறார். ஜனகர் ரொம்ப சந்தோஷப்படுறார். உடனே ராமருக்கு சீதையை நிச்சயம் செய்யறாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஊர்மிளை, ஜனகருடைய சொந்த பெண் ஊர்மிளைக்கும் லக்ஷ்மணனையும், அதே மாதிரி ஜனகருடைய சகோதரர் குஷத்பஜனுடைய பெண்ணான மாண்டவிக்கு பரதனையும், ஸ்ருதகீர்த்தி இன்னும் மற்றொரு பெண் ஸ்ருதகீர்த்திக்கு சத்ருகுணனையும் நிச்சயம் செய்கிறாங்க. அதாவது இந்த 4 பொண்ணுக்கும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய 4 பசங்களையும் நிச்சயம் செய்து அதுக்கான தகவலை வந்து ஓலை மூலமா தசரதருக்கு, அயோத்தியில் உள்ள தசரதருக்கு அனுப்புறாங்க. உடனே 2 வீட்டாரும் சேர்ந்து நிச்சயம் செய்து அனைவருக்கும் திருமணம் நல்லபடியாக நடக்கிறது. இதெல்லாம் திருமணம் முடிஞ்சு விஸ்வாமித்திரர் என்ன பண்றார், மறுபடியும் இமயமலைக்கே நான் போறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இமயமலைக்கே வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இமயமலைக்கு செல்கிறார். இப்போ ராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருகுணன் இவங்கெல்லாம் தன் மனைவியை அழைத்துக்கொண்டு குடும்பத்தோட அயோத்திக்கு வந்துட்டு இருக்காங்க. வர வழியில எதிர்க்க வந்து பரசுராமர் வரார். பரசுராமர் அப்படிங்கிறவர் ஒரு அவதார பெருமாள். அவர் எதிர்க்க வரார். அவர் ராமனை பார்த்து, நீ ஏற்கனவே வந்து சிவதனுசை உடைச்சிட்ட, இப்போ என் கையில வந்து விஷ்ணு தனுசு அப்படின்ற ஒரு அம்பு இருக்கு, இதை உன்னால வளைக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். ராமர் வந்து அதை வாங்கிட்டு அதையும் விஷ்ணு தனுசு அதையும் வளைச்சிடுறார். அதையும் வளைச்சோன்னே அவருடைய கர்வம், பரசுராமருடைய கர்வம் முழுசும் நீங்கியது. அவருடைய உள்ள ஆற்றல் அனைத்தும் அவர் சொல்றார், என்னுடைய ஆற்றல் முழுவதும் உனக்கு தந்துவிட்டேன், என்னுடைய கர்வம் நீங்கியது என்று அவர் கூறிவிட்டு ஆசீர்வதித்து மறைந்து விடுகிறார். தசரதர் இதை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். இப்போ அனைவருமே வந்து அயோத்தியை நோக்கி செல்கின்றார்கள்.
இத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் bala gaandam என்ற பகுதி நிறைவு பெற்றது. அடுத்த பகுதி அயோத்தி காண்டம். நம்ம அடுத்த பதிவில் அயோத்தி காண்டத்தை பற்றி பேசலாம்.